ஏம்மா இங்கே வரைக்கும் வரும் போலயே தண்ணி. ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா எள்ளு கொள்ளைக்கு தான். நம்ம அங்கிட்டு போயிடுவோம்னா எள்ளு கொள்ளையிலேருந்து அப்படி கிராஸ் ஆகி அங்கிட்டு போகணும். தண்ணி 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 செம தண்ணி. எள்ளு. வந்தாச்சு வந்தாச்சு. வணக்கம். எந்த ஊர்? திருநெல்வேலி. திருநெல்வேலி. வந்தாச்சு, இங்கிட்டு வந்தாச்சு. நல்லா செம்மையாக தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு செடியில். ஹாய் எல்லாருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருங்க ஒரு நிமிஷம் வாரேன். இங்கே வருதா என்னன்னு தெரியல தண்ணி. இங்கே வர்றதுக்குள்ளுமே விடிஞ்சிரும். வந்துட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு தண்ணிக்காக தான் வெயிட் பண்ண போயிடுச்சு. போ. தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. வால்வு ஒவ்வொரு சைடு ஓடும், அப்புறம் ஒவ்வொரு சைடு ஓடாது. அதுக்காக தான் சரி இங்கே வந்தேன், தண்ணி பாய்ச்சிருவோம் அப்படின்ட்டு வந்தேன். என் வீட்டுக்காரங்க வீட்டில் இருக்கார். அவர் காலையிலேருந்து தண்ணி பாய்ச்சி பாய்ச்சி அவருக்கு வந்து போர் அடிச்சுட்டு, அதான் சரி நீ கொஞ்ச நேரம் போய் வால்வை திருப்பி விடு அப்படின்னாரு. அதான் வந்தேன். வந்துட்டு நம்ம இங்கே நவாப்பழம் இருக்குல்ல, நவாப்பழம்னா ஏகப்பட்ட நவாப்பழம் இருக்குது. சரி அதெல்லாம் பறிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே வந்தேன். இங்கேயுமே விழுந்தெல்லாம் கிடக்கு நவாப்பழம். திருநெல்வேலியில் என்ன கிராமமா? எந்த கிராமம்?
லைக் போடாதவங்க லைக் போடுங்க. சேனல் பிடிச்சிக்கோங்க, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருநெல்வேலியில் இருக்கேண்ணா. அட்ரஸ் கரெக்டாக சொல்லக்கூடாது. ஹாய், ஃபஸ்ட்டு லைக்கா? ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. ஹாய், போங்க. உங்களால் தொண்டையில் போய் வேப்பம் வந்து அந்த நவாப்பழம் ஒன்று எடுத்து சாப்பிட்டேன், கொட்டையோட முழுங்கிட்டேன் உள்ள. ஓகேன்னா புரியலையே எனக்கு. அடியே என்ன பண்ணுற? ஹாய். எல்லாருமே மெசேஜை டெலீட் பண்ணிட்டு போகிறாங்க. என்னாச்சு? என் மூஞ்ச பார்த்தோன்னா பிடிக்கல போல, எல்லாம் டெலீட் பண்ணிட்டு போகிறாங்க. நான் அங்கிட்டு திருப்பி வச்சுருந்தேன்னா அப்போ வந்து எல்லோரும் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நான் இங்கிட்டு திருப்பினோன்னே டெலீட் பண்ணிட்டு போயிட்டாங்க, பிடிக்கல போல். எள்ளு கொள்ளையில் தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கேன். போடா லூசு. ஹாய். மாமா பையன் எடுத்துட்டு வாங்க, சப்போட்டா பறிக்கலாம். அறுக்காத கமாண்டப்படி, அறுக்காத கமாண்டப்படியா? நான் என்னத்தை அறுத்தேன்? இன்பாக்ஸில் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்களே. நீங்கள் என்ன மெசேஜ் போட்டீங்க ரிப்ளை பண்ணுறதுக்கு? நீனே உன் வாயில் வச்சுக்கோ சரியா? அறுக்காத கமாண்டப்படி. என்ன அறுத்தேன்? நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளேயும் அறுக்காத அப்படிங்கிறீங்க. வாங்க நான் நேசமணி சௌக்கியமாக சாப்பிட்டாச்சா? மதியம்லாம் சாப்பிட்டாச்சுண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களாண்ணா? சாப்பிட்டீங்களா? பேசலைன்னா பேசாமல் எங்கே செல்லை வச்சுக்கிட்டு இருக்கேன்னு பேசுகிறீங்க, பேசுனா அறுக்கிறேன்னு சொல்கிறீங்க. என்ன செய்யலாம்?
தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு. எந்த ஊர் இது? திருநெல்வேலி. வணக்கம் சாமியோ சாமி சாமி, வாங்க வாங்க. வா மோனி வா. உனக்கு ஃபோன் அடிச்சேன், நீ ஃபோனே எடுக்கலை. இன்னைக்கு சுவிட்ச் ஆஃபில் இருந்துச்சு. எனக்கு மெசேஜ் ஒன்றும் வந்த மாதிரி தெரியலையேப்பா. மாலை வணக்கம், மாலை வணக்கம். வேற லெவல் இடம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி நன்றி. ஃபோன் அடித்தேன், ஃபோன் சுவிட்ச். காப்பி டீ எல்லாம் இன்னும் குடிக்கலை, இனிமேல் தான். இந்த தண்ணி கொஞ்சம் நேரம் பாய்ச்சிட்டு போயிடுவேன். இப்போ வயலுக்கு வந்திருக்கேன், ஒரு அரை மணி நேரம் இங்கே நிற்பேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுவேன். வீட்டுக்கு போயிட்டு தான் டீ எல்லாம் போட்டு குடிக்கணும். போடா நாய். உங்கள் தெருவில் நாய் இருந்தால் நாயை கூப்பிட்டுட்டு போ, சரியா? நீங்கள் ஒரு மாலை மலர். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி நன்றி. இந்த இருங்க, எவ்வளோ நவாப்பழம் அந்த கொத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள்கிட்ட இருங்க. இப்படி நான் திருப்பி காட்டுறேன். இன்றைக்கி கோவிலுக்கு பால் குடம். ஓகே ஓகே, இந்தா இருக்கு பாரு, ஒரு கொப்பு நிறையவே நவாப்பழம் தான் கிடக்கு. பறிக்கணும். திருநெல்வேலியில் எங்கே இருக்குது தோட்டம்? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நேசமணி அம்மா. ப்ளீஸ் ஹெல்ப் மீ சூர்யா, என்ன அடிக்க எனக்கு ரத்தம் வருகிறது. சூர்யாவா? இரு, ஒரு நம்பரை பிளாக் பண்ணிடுவார். சேனலுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நேசமணி. அப்படியா, சரி சரி. என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க இன்னைக்கு? என்ன குழம்பு இன்னைக்கு? அதான் சிறுபருப்பு போட்டு குழம்பு மதியம். நேற்று இருந்த கலர் இன்று இல்லையே. அந்த வாரேன். நேற்று இருந்த கலர் இந்த கலர் இல்லையாப்பா. சரி, நான் என்னன்னு தெரியல. நான் சரி, நான் என் வீட்டுக்காரர் கூப்பிட்றாரு, பாய்ப்பா. இன்னைக்கு லைவ் போட முடியாதுன்னு நினைக்கிறேன். சரி சரி, நான் போகிறேன். என்ன வீட்டில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. கோழி குஞ்சு கோழி வந்து அடை வச்சுருந்தேனா. கடலுக்கு அழகு கப்பல், உனக்கு அழகு கப்பல். வந்து தெரியாது எனக்கு கமெண்ட் படிக்க தெரியாது. உங்கள் கமெண்ட்லாம் படிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. லவ் கிங்கா, உனக்கு பேர் மட்டும் தான் அந்த அளவில் வச்சுருக்க, அறிவு கொஞ்சம் கூட உனக்கு கிடையாது. நான் போய் என் வீட்டுக்காரர் கூப்பிட்றாரு. கோழி அடை வச்சுருந்தாங்களா, அதை இறக்கி விட்டுட்டு வந்தேன். நாய் துரத்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால என் வீட்டுக்காரர் கத்திக்கிட்டு இருக்காரு. ஓகே ஓகே, அனுப்பிட்டேன். ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. நான் லைக் போடுறாங்க, லைக் போடுங்க. நாளைக்கு வந்து லைவில் பார்க்கலாம், ஓகேங்களா? நாளைக்கு காலைல வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேன், கமெண்ட் பண்ண மாட்டேங்கிற, என்னத்தான் நினச்சிக்கிட்டு இருக்கியோ எனக்கு தெரியலை. அப்படியா, சரி சரி.
நான் வீடியோலாம் சரி போடியா. சரி சரிப்பா, நான் போகிறது போகாது எங்களோட விருப்பம், உன் வேலை நம்ம அதை மட்டும் பாரு. நான் போகிறேன், வீட்டுக்கு போகிறேன். தண்ணி வேறு அங்கிட்டு போ, டக்குன்னு போ, நான் ஓடிடுறேன் வீட்டுக்கு. ஐயோ எது எப்படி போகிறது இதில் வந்தாச்சு. நான் வாப்பழத்தை கொஞ்சம் பறிச்சுட்டு போயிடுவோம் அப்படியே கையோட. எங்கள் வீட்டுக்காரர் உட்காந்துருக்காரு, நாயை விரட்டி விட்டுட்டு உட்காந்துருக்காரு. கொஞ்சம் வந்து சப்பாட்டை மட்டும் மேலெல்லாம் நல்லா கொத்து கொத்தாக கிடக்கு. யார் பறிப்பா? ஒரு ஆளும் பறிக்கலாம் ஆள் கிடையாது. அழகு இருந்தால் நல்லா பறிக்கலாம். நிறைய நவாப்பழம் கிடக்கு. லவ் கிங் என்ன பிரச்சனை அக்கா? எங்கே போகிறீங்க? வீட்டுக்கு போக போகிறேன். அது ஒரு லூஸு அப்படிதான் விடு. வந்தாச்சு வந்தாச்சு. நவாப்பழம். திருநெல்வேலி. ஐயோ போடா லூஸ். நவாப்பழம் பார்த்தேனே இப்போ இந்தா இருக்கு. ஹாய்மா, ஹாய்.
லைக் டன்மா. ஓகே, ரொம்ப நன்றி நன்றி. கண்டிப்பா அண்ணா. நாவாப்பழம் தான் பாருங்க, ஏகப்பட்டது கிடக்கு. ஆனால் பறிக்க ஆள் வேணும். இந்த இருக்கு பாருங்க, இந்த ஃபுல்லாக கிடக்கு. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஃபுல்லாக கிடக்கு. ஒரு ஹெல்ப்பு சொல்லுங்கள் சொல்லுங்கள். என்ன ஆயிடுச்சு? இதை எப்படி பறிக்கணும்னு தான் தெரியல. ஓகே, லைவ் இருக்க மக்களே எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி உறவுகளே, பாய் பாய். மோனி நான் பண்ணுறேன்.